சென்னையில் விஐடி பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழா மற்றும் கட்டடம் திறப்பு விழா நடைபெற்றது. பல்கலைக்கழகத்தின் வேந்தர் மற்றும் நிறுவனர் முனைவர் விஸ்வநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மூன்றாயிரத்து ஐம்பத்தி ஆறு மாணவ மாணவிகள் பட்டம் பெற்றனர். முன்னதாக நிறுவனர் முனைவர் விஸ்வநாதன் மற்றும் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி ஆகியோர் இணைந்து டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதன் மாணவர் விடுதி கட்டடத்தை திறந்து வைத்தனர். இதனைத் தொடர்ந்து பேசிய மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி, தொழில் தொடங்குவதற்கான நாடுகளின் வரிசையில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நூற்று நாற்பத்தி இரண்டாம் இடத்தில் இருந்து தற்போது அறுபத்து மூன்றாவது இடத்திற்கு முன்னேறி இருக்கிறோம் என்று தெரிவித்தார். இதன் பின்னர் பேசிய விஐடி பல்கலைக்கழகத்தின் நிறுவனர் முனைவர் விஸ்வநாதன், கல்வி கூடங்களின் கட்டுமானங்களுக்கு அரசு பதினெட்டு சதவீதம் முதல் இருபத்தி எட்டு சதவீதம் வரை ஜிஎஸ்டி வரி விதிப்பதை அரசு ரத்து செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்வில் விஐடி பல்கலைக்கழகத்தின் இணை துணைவேந்தர் முனைவர் டி தியாகராஜன், விஐடி வேந்தரின் ஆலோசகர் முனைவர் எஸ் பி தியாகராஜன், விஐடி வேலூர் இணை துணைவேந்தர் முனைவர் பார்த்தசாரதி மாலிக், விஐடி பதிவாளர் முனைவர் ஜெயபாரதி, கூடுதல் பதிவாளர் முனைவர் மனோகரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.